ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த சில நாட்களாகவே, அதாவது ஜாதக கட்டத்தில் இருக்கிற 12 கட்டங்களில் லக்னத்திலிருந்து ஒவ்வொரு கட்டங்களும் எந்தெந்த மாதிரியான பலன்களை சொல்லுது அப்படிங்கிறத விரிவாக அதே சமயத்தில் தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் லக்னத்திலிருந்து ஆறாவதாக வரக்கூடிய கட்டம், அதாவது ருண ரோக சத்துருஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த ஆறாவது கட்டம் எந்தெந்த மாதிரியான பல பலன்களை நமக்கு நாசுக்கா சொல்லுது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனுஷாளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு மனுஷாளுக்கு வரக்கூடிய, அதாவது தேவையில்லாத கடன் தொந்தரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய, சில பேர் கடன் வாங்காமலேயே காலம் தள்ளக்கூடிய அமைப்பு அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது. ஆனால் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி கடன் வாங்குவது தவறில்லை, ஆனால் வாங்கிய கடனை சரியான தேதியில திருப்பி செலுத்த முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய இடம், குறிக்கக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடமா இருந்துகிட்டு இருக்குது. வாங்கிய கடனுக்காக வாழ்க்கையில கௌரவம் பாதிக்காக மிகப்பெரிய கௌரவத்தோடு வளம் வரக்கூடிய அமைப்பு சில ஜாதகத்துக்கு இருந்துட்டு இருக்கும். அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கலக்கமாக இருக்கக்கூடிய, தேவையில்லாத குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பல ஜாதகத்துக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை ஆறாம் இடத்தை வச்சு மிக மிக அருகதையோடு உறுதியோடு தெரிஞ்சுக்க முடியும். கடன் வாங்கி சரியான வகையில திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிறத விட கடன் என்ற சொல்லுக்கே இடமில்லாத வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற விஷயத்தை கூட இந்த ஆறாம் இடத்தை வச்சு அற்புதமாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ருணம், அப்புறம் ருணம் ரோகம் அப்படிங்கிறது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த காலத்தில் 50 வருஷம் 60 வருஷம் கழித்து ஒருவருக்கு சின்ன சின்ன கண் பார்வை கோளாறு அல்லது காது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன கோளாறு அல்லது உடல் ரீதியான வகையில் தளர்ச்சி ஏற்படக்கூடிய சூழல், இந்த மாதிரி இயற்கையான ஒரு அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் சின்ன வயசுலேயே கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய, வாழ்க்கையில முன்னாடி வர வேண்டிய அந்த வயசுல கண்ணுக்கு கண்ணாடி போட வேண்டிய சூழல் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது வருந்தத்தக்க விஷயமா இருந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட வகையிலே பீடிக்கப்படக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி கல்லை தின்னால் கூட ஜெமிக்கும் ஜீரணமாகும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வயசுல கூட வந்து சாதாரணமாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து ஜீரணமாகாம வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படக்கூடியது. எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன வயசுலேயே வந்து எதை வேணாலும் சாப்பிடலான்னு இருக்கும் இல்லையா? நொறுங்க தின்னால் 100 வயது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் சின்ன வயசுலேயே இதை சாப்பிட வேண்டாம் அதை சாப்பிட வேண்டான்னு சாப்பிடக்கூடிய பொருட்களை பட்டியலிடுறதை விட சாப்பிட வேண்டாம்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து அதிகமாக பட்டியலிடுறோம் அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி வந்து இந்த சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எதை எதை தவிர்த்துக்கணுங்கிற விஷயத்தை கூப்பாடு போடக்கூடிய சூழல் இந்த காலத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது விருந்து சாப்பிட வேண்டிய வயசுல மருந்து சாப்பிடக்கூடிய ஒரு சோகம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து விருந்து சாப்பிட முடியுமா அல்லது அனுதினமும் மருந்து சாப்பிட வேண்டுமாங்கிற விஷயத்தை அருகதையோடு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரராக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், ஆண்டியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அந்த எதிர்ப்பை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அல்லது எதிர்ப்புகள் மூலமாக உங்களுடைய அதாவது சூழ்ச்சிகள் மூலமாக எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது அபாயம் நேர்ந்துருமாங்கிற விஷயத்தை வந்து அருகதையோடு தெரிஞ்சுக்கக்கூடிய இடமாக இந்த 6ஆம் இடம் வந்துட்டு இருக்குது. ஆக ஒரு மனுஷனுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய நோய் சம்பந்தப்பட்ட, கடன் சம்பந்தப்பட்ட, எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட அதிலிருந்து இங்கே வந்து எதிர்த்து ஜெயித்து வரக்கூடிய பாக்கியம் இருக்குதாங்கிற விஷயத்தையும் அதே 6ஆம் இடத்துல அற்புதமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி 6ஆம் இடம் மட்டுமல்ல, இருக்கிற 12 கட்டங்களில் எந்தெந்த கட்டங்களில் எந்தெந்த மாதிரியான யோகம் இருக்குது, அந்த யோக தடை ஏற்பட்டது அப்படின்னா அதற்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா?
வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.